சீமான் கிட்ட நாம ரொம்ப பார்த்து அஞ்ச வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் என்னன்னு சொன்னா, தான் யாருக்கு வேலை செய்யறோமோ அவங்களுக்காக பேசுவாரே தவிர மற்றபடி அவருக்கு பொதுவான ஒரு நன்றி உணர்வு எப்போதுமே இருக்காது. இப்ப அருந்ததியருக்கு எதிராக பேசுறது வந்து பாஜக நேரடியாக செய்ய முடியாது, அதை சீமான் தான் செய்யணும். ஏன்னா அங்க அந்த அந்த குரூப்பை பகைச்சிக்கிறது பாஜகவால முடியாது. அப்ப இவங்களை இறக்கி விட்டுருவாங்க. இவங்களை வளர்க்கறதே பாஜகவால் செய்ய முடியாத சில வேலைகளை நேர்மையோ உண்மையோ இல்லாத ஆட்கள் தான் அடுத்து இவருக்கு இவர் கீழே சக்சஸரா வர்றாங்க. sattai durai murugan typical இன்னொரு சீமான், அவர் தான் அடுத்து அந்த இடத்துக்கு வர்றாரு. சீமான் வந்து கல்வியை ரொம்பவும் பாமரத்தனமா கூட இல்ல, பொறுப்பு இல்லாம அணுகிறாருன்னு நினைக்கிறேன். இவர் கல்வியை பத்தி பேசுனது என்ன, கல்லு குடிச்சிட்டு காலேஜுக்கு போயிட்டு டிகிரியை வாங்கிட்டு வர்றதை விடவும் பத்து திருக்குறள் பெட்டர். இந்த லட்சணத்துல கல்வியை அணுகிற நீ நல்லா படிச்சு வேலை வாங்குன்னு எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு முறை கூட சொன்னது. அவருக்கு கல்வியின் மீது எந்த மரியாதையும் கிடையாது. அவருக்கு அது ஒரு கருவி, அவ்வளவுதான். எருவு மாடு மாதிரி வளர்ந்துருக்கீங்களே, படிக்க மாட்டீங்க, அதுக்கப்புறம் தமிழ் வாசிக்க தெரியாதுன்னு ஒரு கேண்டிடேட் சொல்றாரு. பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. யாராவது சொல்ல சொல்லுங்க, எங்கேயாவது இவங்களை இவங்களால ஒரு பிரயோஜனம் அந்த இதுல நடந்திருக்குன்னு. தேவையில்லாம சந்தியில மாட்டினதா அதிகம். இவர் வாயை கொடுத்து ஏழு தமிழர்களுடைய விடுதலையை தற்காலிகமா குட்டிச்சவராக்குனதான் இவரோட ரோல்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
Arunkumar I P S அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பயங்கர சண்டை போயிட்டு இருக்குது. வழக்கமாக எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஆளுங்கட்சியோட சண்டை போடுவாங்க பார்த்துருக்கிறோம், அல்லது தேசிய கட்சியோட சண்டை போடுவாங்க, அதையும் பார்த்துருக்கிறோம். இது புதுசா இருக்குது. ஒரு அதிகாரியோட கடந்து ஒரு கட்சியை வந்து மொத்த சக்தியையும் வந்து வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவரும் ஒண்ணு போடுறாரு, நான் வந்து ஒன்றும் திரள் நிதியில படிக்கல, அல்லது வந்து பிச்சை எடுத்து பணம் சம்பாதிக்கல, கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்சு படிச்சு நான் ஐபிஎஸ் ஐஏ வந்திருக்கிறேன். இப்ப நான் காக்கி சட்டை போட்ட பார்த்தா நீங்க பயப்படுறீங்களா, பயமோ அப்படின்னு கேட்கிறாரு. எதுக்கு இவரு போய் நாம் தமிழரை அல்லது வந்து சீமான வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறார்?
இந்த இஷ்யூல அவங்களோட முக்கியமான சில ப்ராப்பர்ட்டிஸ் வெளியில வந்திருக்கு, அந்த கடுப்பு தான். இன்னொன்னு, அவர் வந்து எவ்வளவு பெரிய கோழைங்கிறதும் வெளியில வந்துருச்சு. அந்த மன்னிப்பு கடிதம் இருக்கு இல்லையா, அது அது வெளியில வந்த அந்த ஆற்றம். இன்னொன்னு, அவருடைய நடத்தை இருக்குல்ல, அவர் கட்டுப்பாட்டுல பெருமளவு இல்லை. அவர் இதுலயே பார்த்தா தெரியும். ஒரு ஒரு சமயம் வந்து ரொம்ப எகிர்னார். முதல்ல ஜாதி வெறியன்னே சொன்னார் அவர்.
பிறப்பு வெறுப்புனாரு.
அது அதோட பொருள் என்ன? நீங்க உங்க ஜாதிக்கா ஒரு ஜாதிய பின்புலம் இருக்குங்கிறது அதோட பொருள் அப்படி சொன்னாரு. அதன் பிறகு அப்படியெல்லாம் கிடையாது, மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் அனுப்பிச்சாரு. இப்ப திரும்ப ஏதோ ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு, திரும்ப அதை ஏத்து பேசுறாரு. ரொம்ப அன்ஸ்டேபிளா இருக்கிற ஒரு நபர் இந்த விஷயத்துல அவர் அவர் ரொம்ப அதீதமா கோவப்படுறது என்னன்னு சொன்னா, இவங்களோட கலெக்ஷன் சிஸ்டம் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு.
ரெண்டாவது, இவர் கட்சிக்குள்ள ஆட்களை எப்படி நடத்துறாருங்கிறது முன்னெப்போதும் இல்லாத வகையில வெளியில வந்திருக்கு. அண்ட் இவங்க என்னென்ன மாதிரி எல்லாம் உரையாடிக்கிறாங்கிறது இருக்குல்ல, சரக்கு பாட்டில் அனுப்புங்க அப்படிங்கிறது. இவர் மது விலக்கு பேசுவாரு, ஒருத்தர் வந்து கீழே சக்சஸர் சரக்கு பாட்டில் மொபிலைஸ் பண்றாரு. அடுத்ததா இவங்க அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் டெபாசிட் ஆயிருக்கு, யாருக்கிட்ட பேசி பணம் வாங்குறது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ட்ரக்சர் எனக்கு தெரிஞ்சு பிச்சையை இவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா செஞ்சதுல பிச்சை பிச்சைன்னு சொல்லிக்கிட்டு அதை எவ்வளவு அந்த ஸ்ட்ரக்சர்டா செய்யறாங்க பாரு. யாரை கேட்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், இந்த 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 இது இருக்கு இல்லையா, இது ஒண்ணு. இன்னமும் அண்ணன் ரொம்ப அதீதமா பயப்படுறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறேன்னா, மேற்கொண்டு ஆடியோக்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலயும் கூட அவர் வந்து தான் பேசுனதை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாரா பாத்தீங்களா? சீமான் கிட்ட நாம ரொம்ப பார்த்து அஞ்ச வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் என்னன்னு சொன்னா, அவருக்கு நன்றி கிடையாது, தான் தவறு செஞ்சுட்டோங்கிற குற்ற உணர்ச்சி அவருக்கு எப்பவுமே கிடையாது. இது உலகத்தின் ஆகப்பெரிய பாசிஸ்டுகள் எல்லோருக்கும் இருக்கிற ஒரு பண்பு. அது இருக்கா குற்ற உணர்ச்சியும் இருக்கு.
நன்றி உணர்ச்சியும் இருக்காது, குற்ற உணர்ச்சியும் இருக்கு.
நீ பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அவர் அவர் எதன் பொருட்டும் தான் யாருக்கு வேலை செய்யறமோ அவங்களுக்காக பேசுவாரே தவிர மற்றபடி அவருக்கு பொதுவான ஒரு நன்றி உணர்வு எப்போதுமே இருக்கு.
ஒரு கூலிப்படைக்குரிய குணம்,
எக்ஸாக்ட், அவ்வளவேதான். இது அது எதனால இந்த பெரிய சப்போர்ட் வருதுன்னு சொன்னா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஏன் இவங்களை வந்து bjp அல்லது ஏதோ ஒரு இதுல ஒரு பெரிய கட்சி, வேற ஒரு பெரிய கட்சி ஏன் இவங்களை ஏடிஎம்கேன்னு வச்சுக்கோமே, ஏன் இவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண வேண்டியிருக்குன்னா, பாஜகவால ஹிந்து டேகை வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சிட முடியும். இப்ப அருந்ததியருக்கு எதிராக பேசுறது வந்து பாஜக நேரடியாக செய்ய முடியாது, அதை சீமான் தான் செய்யணும். பேசிட முடியாது. ஏன்னா அங்க அந்த அந்த குரூப்பை பகைச்சுக்கிறது பாஜகவால முடியாது. அப்ப இவங்களை இறக்கி விட்டுருவாங்க. ஜாதி வெறி சங்கங்கள் சில விஷயத்த பேசலாம், அதை தாண்டி சில விஷயத்தை இவங்களால பேச முடியாது. அதுக்காகத்தான் இவங்களை வந்து இவங்களை வெளியில இறக்கி விட்டு பத்திரமா வச்சிருக்கிறதே தவிர அப்படித்தான்.
ஒரு கூலிப்படையாவே வச்சிருக்கிறாங்க.
ஏன்னா இவர் ராஜீவ்காந்தி கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, தேச துரோக வழக்கு வாங்கி உள்ள போகாம வெளியில இருக்கிறது இவர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு வழக்கறிஞர், அதனால அவரோட பாயிண்ட் வேலிட் தான். சோ இவங்களை வளர்க்கறதே பாஜகவால் செய்ய முடியாத சில வேலைகளை இவங்களை வச்சு தமிழ் டேகை வச்சு செய்யலாம். நீங்க எல்லாத்தையும் இந்து ஐடென்டிட்டியை வச்சு செய்ய முடியாது. பாஜக இந்து தமிழ் ஐடென்டிட்டி எடுத்ததுன்னு சொன்னா அது அடி வாங்குறதுக்கு நிறைய ஏரியா இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழா நீங்க இறக்கி விட்டுரு அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்குவாங்க, வேலையை வந்து பிரிச்சுக்குவாங்களே தவிர நீங்க பொதுவா கவனிங்க, அவர்களை நேரடியா வலுவா இவர் எதிர்த்ததை நீங்க பார்க்க முடியாது. அந்த அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் எவ்வளவு இணக்கமா இந்த இந்த வீடியோல பேசியிருக்காரு பாருங்க. அண்ணன் நயினார் நாகேந்திரன், அக்கா தமிழிசை,
இல்ல, அது கேள்வி நியாயமானது தானே. நீங்க எல் முருகனும் கொடுத்துருக்கிறீங்க, அவர் ஒரு தெலுங்கரு. ஆனா தமிழர்கள் இருக்கிறாங்க, தமிழிசை இருக்கிறாங்க, அண்ணாமலை இருக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து பதவி கொடுத்துருக்கீங்க, கொடுக்கல கொடுங்க, இவங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு.
இதுதான் செந்தில்வேல் சிம்பிளா முடிச்சு விட்டுருக்காரு. பாத்தீங்கன்னா தெரியும். நிர்மலா சீதாராமனுக்கு இதே மாதிரி கேள்வி வந்துச்சு, அப்ப ஏதாவது ஏதாவது ரியாக்ட் பண்ணாரா? நீங்க அந்த அந்த இடம் தான் வெறுமனே பாஜக விசுவாசங்கிறது கூட இல்ல. பாஜக விசுவாசங்கிறது முதல்ல, அதன் பிறகு அது டீப் டவுன் உள்ள போய் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறது வந்து பார்ப்பன விசுவாசம். அந்த சங்கர் டாடியோட ஆ இந்த பேட்டிலையும் கூட தெலுங்கு பார்ப்பனர்களை ஏன் கூட்டு வந்து கோயிலுக்கு உள்ள விட்டேன்றாரு.
குருமூர்த்தி குருமூர்த்தி
அப்படின்னா தமிழ் பார்ப்பனர்கள் இருக்கிறதுல சிக்கல் கிடையாது, தெலுங்கு பார்ப்பனர்கள் வந்துடக்கூடாது. எப்ப விஜயநகர பேரரசு ஏடா ராஜராஜன் என்ன பண்ண அதை பேச, தஞ்சாவூர்ல கொண்டு வந்து சோழர்கள் தான் கொண்டு வந்து விடுறாங்க, பார்ப்பனர்களை கூட்டிட்டு வர்றாங்க. கரந்தட்டாங்குடி வரைக்கும் பார்ப்பனர்கள் அல்லாதோர் இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு இருந்து மக்களை வெளியில அனுப்பிச்ச வரலாறுலாம் உண்டு. ஏன் அதை பேசு, அது என்ன விஜயநகர்? இது என்னன்னா இவர் வந்து அந்த தமிழ் அந்த தமிழ்ங்கிற ஒரு லேபிளை வச்சுக்கிட்டு இங்க சுரண்டுறதுக்கு பாஜக மாதிரியான அமைப்புகளுக்கு சேவகம் பண்றதுக்கான ஒரு ஒரு ஆர்கனைசேஷன்.
சரி, நான் மீண்டும் வருண்குமார் விவகாரத்துக்கு வரேன். இப்போ நேற்று வந்து ஸ்டேஷன்ல கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நிறைய சின்ன சின்ன பசங்க வந்து அவரை கூப்பிட்டு வந்து அவர் மிரட்டுறாரு, எச்சரிக்கை செய்கிறார். அப்போது முதல்ல எஸ்ஐ கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அப்புறம் இவர் கூப்பிட்டு விசாரிக்கிறார். பார்க்கும்போதே வந்து நமக்கு என்னன்னா, அந்த என்னடா சின்ன சின்ன பசங்களை கூப்பிட்டு வச்சு இப்படி மிரட்டிட்டு இருக்கிறாங்களே என்பது போல தோணுச்சு. நாம் தமிழர்கள் இருக்கிறாங்கிறதுனாலே அவங்களை இப்படி மிரட்டலாமா?
இதை முதல்ல நாம வந்து போலீஸ் சிஸ்டமை கிளென்ஸ் பண்றது இல்லை பிரச்சனை. அது ஒரு அது ஒரு அது ஒரு அதனுடைய விசாரணை முறை இப்படித்தான் இருக்கு. அதை மே மாத்தணும்னா அது ஒரு வேற ஒரு விவாதம். ஆனா இந்த பிரச்சனையோட ஆரம்பத்தை புரிஞ்சுக்குவோம். இதை காம்ப்ளிகேட் ஆக்குனது எங்க இருந்து ஆரம்பிக்குது? சீமான் வந்து நேரடியா ஒரு ஓப்பன் பிரஸ் மீட்ல ஒரு போலீஸ் ஆபீசர் ஒருத்தரை பத்தி அவரோட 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 ஜாதிக்கு சார்பா செயல்படுறாருன்னு வேற சில ஜாதிகளை அங்க இழுத்து பேசுறாரு, மோதலை உருவாக்குறாரு.
மோதலை உருவாக்குறாரு.
அவர் இதன் வழியா என்ன செய்யறாருன்னா தன்னோட படைகளுக்கு இது ஒரு இது ஒரு இவர் சிக்னல் காட்டினாருன்னா பாயிர ஒரு குரூப் தான் இது, பூந்து பிரான்ற ஒரு குரூப் தான். இந்த திருப்பூர்ல எங்க கம்பெனி பக்கத்துல ஒரு பெரிய ஓனர் கம்பெனி ஒன்று இருக்கும். பகலெல்லாம் அடைச்சு வச்சுருவாங்க அவங்க வீட்டை, அந்த நாயெல்லாம் நைட்டு திறந்து விட்டுருவாங்க, அது பாட்டு சுத்தி சுத்தி கத்திட்டே இருக்கும். இது போல இவங்க என்னன்னு சொன்னா இவங்க காட்டுற சிக்னலை சிக்னலுக்கு தகுந்த மாதிரி மக்கள் ரியாக்ட் பண்ணணுங்கிறத இன்னைக்கு இவர் பேச போறதுக்கு பாக்கியராசன் சே காலையிலே ஒரு போஸ்ட் போட்டார்.
ம்
கரெக்டா இவங்க இவங்க இங்கதான் போக போறாங்கிறதுக்கு சிக்னல் வந்துருச்சு.
ம்
அது என்னன்னு வருண்குமார நேரடியா அட்டாக் பண்ணி அவருடைய அவர் முந்தைய வழக்கு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்க அதை அந்த வழக்கை கோட் பண்ணி இவர் ஒன்று போடுறாரு. பின்னாடி அவங்க என்ன ப்ரிப்பேர் பண்றாங்க மென்டலா, இதே போலதான் சீமான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கு. அப்படி சொன்ன பிறகு இவங்க எதை பத்தி யோசிக்காம வழக்கமா பேசுவாங்க இல்லையா, சீமான் ரொம்ப கவனமா தன்னுடைய போன்ல பேசுற மாதிரி இவங்க போஸ்டை போட்டுடுறாங்க, போட்டு மாட்டுறாங்க, வரிசையா ஒரு ஒருத்தர் மாட்டுறாங்க. ஏன் இதை ரொம்ப பயப்பட வேண்டியிருக்குன்னு சொன்னா இது போலீஸ் வந்து பயன்படுத்துறதுக்கே வழக்கு உண்மையா இல்லையா, அவரோட அவரை அவமானப்படுத்துற மாதிரி அவரை மிரட்டுற மாதிரி உன்னை உன்னை காலி பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரியான போஸ்ட் போட்டாங்களா இல்லையா?
இல்லை, அது எல்லாருமே பார்த்தோம், ட்விட்டர்ல இருக்குது.
ஆமா,
அவர் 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 கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. பின்னாடி போய் வரிசையா எழுதியிருந்தாங்க, எல்லாமே வந்துருச்சு.
இது இது வந்து ஒரு அவது ஒரு வழக்கு நடத்துறதுக்கான மிரட்டல்னு கன்சிடர் பண்றதுக்கான அடிப்படை இருக்கிற ஒரு ஒரு போஸ்ட் இதெல்லாம். அண்ட் இந்த போக்கை வளர விட்டா என்ன ஆகும்?
இவங்க இந்த மாதிரி எல்லாரையுமே அட்டாக் பண்ணுவாங்க,
என்ன செய்யலாம்? இப்போ நூறு தம்பி இந்த மாதிரி இருக்கான், இப்போ ஒரு ச ஒரு பெரியவங்களை மாதிரி இருபதாயிரம் ரூபாய் பாட்டில வாங்கி குடிச்சிட்டு வீட்டுல உட்காந்துருந்தா பரவாயில்ல, ஒருத்தன் அதை கொஞ்சம் சீரியஸா எடுத்தானே என்ன பண்ணும்? இது இந்த இந்த குழுவுக்கு வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இவங்களை என்ன பண்றாருன்னா இவர் தன்னுடைய ஆட்களை கூலிப்படை மாதிரி பயன்படுத்துறாரு. ஒரு பிரச்சனை வந்தா தன்னுடைய ஆட்களை எப்படி இவங்க கைவிட்டுட்டு ஓடுவாங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த ஆமா கைவிட்டாங்க.
கைவிட்டுட்டாங்கன்றீங்களா?
அந்த அந்த வக்கீல் என்னாச்சு, இவர் கேட்டுட்டு தானே போட்டிருக்காரு. அது தவறு என்னவாவோ நடக்கலாம். அவர் அவர் வந்து இவர் இவரை கன்சல்ட் பண்ணாம அப்படி ஒரு அது என்னது அஃபிடவிட், அது
இல்ல இல்ல, அது வந்து ஒரு பதில், வக்கீல் பதில் சொல்லுவாங்க.
ஒரு பதில் மனு, வக்கீல் கொடுக்குற ஒரு பதில் மனு. பதில் மனு இவரை கேட்டுட்டு போடுறாங்க. போட்டுட்டு விசாரணையும் இல்லை ஒண்ணும் இல்லை, திடீர்னு வந்து சிம்பிளா தூக்கி போடுறாங்க. இவனுங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறாரு.
என் தம்பி அப்படி போட மாட்டான்னா என்ன அர்த்தம்? போட்டவன்லாம் என் தம்பி இல்லைன்னு அர்த்தம். என் தம்பிங்க அப்படி போட மாட்டாங்கன்னா அதனுடைய இன்னொரு பொருள் என்னன்னா, தம்பி நீ மாட்டிக்கிட்டேன்னா நீ என் தம்பி கிடையாது, அவ்வளவு.
ம் ம் இல்ல, அவர் சொல்றது என்னன்னா அவங்களே அவங்க ஆளுங்களை வச்சு செய்யறாங்க, திமுக காரங்களே செய்யறாங்கன்னு தான் சொல்றாரு. இந்த ஐடியா எல்லாமே திமுக ஐடின்னு சொல்றாரு.
இந்த இந்த சீமானுக்கும் உண்மை இருக்கு இல்லையா, சீமானுக்கும் உண்மைக்கும் ஸ்நான பிராப்தம் கூட கிடையாது. ஃபேக்ட் அதுதான். அவர் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர் ஒரு தான் சொன்ன விஷயங்கள்ல நிலைச்சு நின்னதா வரலாறே கிடையாது. இது வழக்கு வரட்டும், இவங்க ஆட்கள் போட்டிருக்காங்கிறத நம்புறதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் அவசியம் இல்லை. அவங்களே தான் மன்னிப்பு, அதே போஸ்ட்ல இருந்தா மன்னிப்பு, அதே பேஜ்ல இருந்தா மன்னிப்பு கேட்கிறாங்க.
அனுப்பி கேட்டாங்க, விசாரணையிலேயே வந்து ஒத்துக்கிறாங்களே.
விசாரணை நடக்குது வெளியில, அதுல அதுல அவ யாரு ஓரளவு நியாயமா நடந்துக்கிறதுன்னு பாருங்க. இந்த போலீஸ்காரர் கூப்பிட்டு என்ன பண்றாரு, ரொம்ப சின்ன பசங்களா இருக்காங்க, கேஸ் இல்ல, கூப்பிட்டு வான் பண்ணி பேரண்ட்ஸை கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ணி அனுப்புறாங்க.
ஆமா, நிறைய வீடியோ வந்தது.
அந்த மாதிரியான காட்சிகள்லாம் நடக்குது. வேற சில ஆட்களை கைது பண்றாங்க. போலீஸ் எந்த மாதிரி விசாரிக்கிறாங்க என்னங்கிறது ரைட். இது இதை ஒரு தனியா வழக்கு நடத்துறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, அதை இன்னும் அந்த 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 பிரச்சனை இருக்குல்ல, என்னென்ன மாதிரி சிக்கல் போலீஸ்ல நடக்குதுன்னு அதை குறித்து தனியா பேசுங்க. திரும்ப வந்து சவால் தானே விடுறாரு, என் தம்பிகள் அப்படி இல்லை. என்னன்னா இவர் சிம்பிளா இறக்கி விட்டுட்டு கை கழுவுறாரு, எல்லாரையும் பொருளாதார ரீதியா பயன்படுத்திக்கிட்டு கை கழுவுறாரு, அடியாளா பயன்படுத்தி கை கழுவுறாரு. இதுதான் இங்க நடக்குது. யார் ஒருத்தன் இன்க்ளூசிவா யோசிக்கிறானோ அவனுக்கு அங்க ஸ்பேஸே கிடையாது. சீமானை போல நன்றியோ நேர்மையோ உண்மையோ இல்லாத ஆட்கள் தான் அடுத்து இவருக்கு இவர் கீழே சக்சஸரா வர்றாங்க. sattai durai murugan டிப்பிக்கல் இன்னொரு சீமான், அவர் தான் அடுத்து அந்த இடத்துக்கு வர்றாரு, அண்ணனோட இடத்துக்கு. பிரச்சனை என்னன்னு சொன்னா கட்சியா இருக்கு கல்லாப்பட்டியா இருக்குங்கிற சண்டை, அது அது ஓரளவு செட்டில் ஆனது. ஆனாலும் அந்த இடத்துக்கு யார் வரான்றது பாருங்க. இவர் sattai duraimurugan தான் வர முடியுது, சீமானை போல இருக்கிற இன்னொரு ஆளால் தான் வர முடியுது. இவர்கள் இது ஒரு வழிபாட்டு குழு, நாம் தமிழருங்கிறது ஒரு ஒரு வழிபாட்டு குழு. என் தலைவன் செய்யறது சரி அப்படின்னு நம்புறது இருக்கு இல்லையா, இது இதுதான் அந்த அந்த குரூப்போட ஐடியா. அதனால அவர் எதை வேணாலும் மாத்திட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ சீமான் உண்மையை பேசுறாருங்கிறதெல்லாம் இல்லை, ஆனா அவர் எவ்வளவு மாத்தி மாத்தி பேசுறாருங்கிறத பார்ப்போம்.
ஆனா இப்ப அந்த பசங்களை எல்லாத்தையும் அவர் கைவிட்டுட்டாருன்றீங்க.
சர்வ நிச்சயமா இன்னமும் இன்னமும் கைவிடுவார். இப்ப கூட பாருங்களேன், கட்சி நடத்துறாருல, இந்த கட்சியில தேவையானவன் கட்சியில இருப்பான், தேவைப்படுறவனை தேவைப்படுறவனை விசாரிப்போம், தேவையில்லாதவனை விலக்கி வைப்போம். இதானே அவர் சொன்னது. ஆஹ் அப்ப என்ன அர்த்தம்? இது என்னது? இதுக்கு தேவைப்படுறதும் தேவையில்லாதவனும் என்ன அர்த்தம்?
நான் தான் கட்சி,
ஒரு கட்சி சரியோ தப்போ நீங்க கூப்பிட்டு அவங்கள கேட்கணும், அந்த அவகாசம் கொடுக்கணுங்கிறது இருக்கு இல்லையா? இந்த குறைஞ்சபட்ச ஜனநாயகத்துக்கான ஸ்பேஸே இல்லாத ஒரு கட்சியை அது என்ன இதுன்னா வழிபாட்டு குழுன்னு தான் நம்ம சொல்லணும், கல்ட்டு குரூப்னு தான் சொல்லணும்.
அது ஓகே. ஆனா அவருடைய எழுப்பக்கூடிய சில கேள்விகள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூட சில விஷயங்கள் சொல்றாரு. குறிப்பாக இப்போ முருகர் மாநாடு நடந்தது, இப்ப நான் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்போ முருகரை வந்து அவங்க யாருமே வந்து சேர்த்துக்கிட்டதே இல்லை. இப்ப நான் தான் வந்து முருகா முருகன்னு சொல்லி சொல்லி வேலை கையில் எடுத்துட்டு போகும்போதெல்லாம் எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு இப்ப நீங்க மாநாடு நடத்திட்டு இருக்கிறீங்க, இது யாரு காரணம்? நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் முருகர் மாநாடு நடத்தினாலும் கூட தமிழுக்கு வந்து அர்ச்சனையில வந்து இடம் இருக்குதா? நீங்க வந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுன்றீங்க. பாராயணங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. ஒருவேளை கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணிட்டா என் பிள்ளைய வந்து கோயிலுக்குள்ள போய் வந்து பாட்டு பாட விட்டுருவீங்களா? அனைத்து சாதியர் அர்ச்சகர்னு சொன்னீங்க, நடந்துருச்சா? தமிழ் எங்க இருக்குது? பாடத்திலே தமிழ் இல்லை, ஸ்கூல்லே தமிழ் இல்லைன்னா அடிச்சு விடுறாரு.
ரெண்டு வருஷம் முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பிரபாகரனை நான் தான் அறிமுகப்படுத்தினேன்னாரு.
யாருக்கும் தெரியாது, நான் தான் கொண்டு போய் சேர்த்தேன்னாரு.
பிரபாகரன் அறிமுகப்படுத்தினதுல இருந்து முருகனை நான் தான் கொண்டு வந்து தெரு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு விட்டுருக்காரு. அது பாக்குறவங்க முடிவு பண்ண வேண்டியது. முதல்ல வந்து நான் பிரபாகரன் தம்பின்னு ஆரம்பிச்சது, கடைசியா நான் தான் பிரபாகரன் ஆச்சு. இல்ல நான் பிரபாகரனுக்கு மேலன்னு முடிச்சாரு. இப்ப முருகனுக்கு வேலை எடுத்துட்டு காவடி எடுத்துட்டு போனாரு. இப்ப முருகனே நான் தான் அழைச்சாந்து விட்டுருக்கேன்றாரு. நாளைக்கு நான் தான் முருகன் பாரு. அதுக்கு மேல அதுல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்யலாம். பிரசவ காலத்துக்கு ஒரு வருஷம் விடுமுறை கொடுக்கணுங்கிறது நான் சொன்னது, அதை கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிருக்குன்றாரு. நீ நியாயமா என்ன பண்ணணும்?
ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல நான் வந்து கோரிக்கையா வச்சேன்,
அது எல்லாரும் கொடுக்குற ஒரு வாக்குறுதி. அந்த மாதிரி ஒண்ணு கொடுப்பாங்க பெண்களுக்கு. என்ன அங்கேருந்து நாலு எங்க ஏதாவது பீராஞ்சு எடுத்து போட வேண்டியதான். ஒரு அரசாங்கம் செஞ்சிருக்கு, நீ நீ சொன்னது நடந்திருக்குன்னா நீ என்ன பண்ணணும்? சந்தோஷப்படணும், மகிழ்ச்சி.
நன்றி சொல்லணும்.
எனக்கு நான் ஆரம்பிச்சேன் முருகனுக்கு ஒரு நடக்கணும்னு ஆரம்பிச்சேன், இது நடந்திருக்கு சந்தோஷம்னு சொல்லு. பிரசவத்துக்கு நான் சொன்னேன் செஞ்சுட்டாங்க எனக்கு மகிழ்ச்சின்னு சொல்லு. நான் சொன்னேன் நீ காப்பி அடிச்சாங்கன்னு விஜயகாந்த் மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. இது இவரோட ஸ்டாண்டர்ட். இதுக்கு மேல ஒரு இது வைப்போம். சரி, தமிழ்ல வழிபடணும், அதெல்லாம் நியாயம் தான், நான் மறுக்கல, அது செய்யலாம். அதுல இருக்கிற நெருக்கடி வேற ஒண்ணு இருக்கு. தமிழ்ல ஏன் அர்ச்சனை செய்ய முடியல? திமுக மட்டும் காரணமா? இல்ல திமுக அதுக்கு எதுக்குமே செய்யலையா? கோர்ட்டோட ரோல் என்ன இருக்கு?
இல்ல அதுல
எல்லாருக்கும் எல் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணுங்கிற முன்னெடுப்பு செய்யறது அதிமுகவை திமுக திமுக தான் செஞ்சிருக்கு. நீங்க அதிமுக பெட்டர்னு இன்னமும் பேசிக்கிட்டே இருந்துட்டு dmk ஒண்ணுமே பண்ணலன்னா இப்ப கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கே, அதை பத்தி வாயை திறக்க வேண்டியதானே?
இல்ல தைப்பூசத்துக்கு விடுமுறை விடுங்க ஐயான்னு சொன்னேன். அவர் ஐயா எடப்பாடி ஐயா தான் விட்டாரு. அவர் போய் தற்கொலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
லீவ் விட்டதுனால இவர் கேட்டாரு, அவர் செஞ்சாரு, அவ்வளவுதான்.
விநாயகர் சதுர்த்திக்கு லீவ் விடுறீங்க, கிருஷ்ண சதுர்த்திக்கு லீவ் விடுறீங்க, ஆனா இங்க முப்பாட்டம் முருகனுக்கு தைப்பூசத்துக்கு லீவ் விடலையேன்னு சொன்னேன், ஐயா உடனே செஞ்சுட்டாரு அப்படின்றாரு.
சரி, இதை இதை இவ்வளவு சொன்னாங்கல்ல, அப்போ மற்ற விஷயங்கள் எல்லாம் இவரே போய் பேசி வாங்கியிருக்கலாமே. இவர் சொன்னா செஞ்சிடறாருல, எடப்பாடி தமிழ்நாட்டுக்காக செஞ்சிடறாருல. இவர் ஆதரிக்கிற அதிமுக ஆட்சியில தானே வெளிமாநிலத்துக்காரர்கள் தமிழ்நாட்டு அரசு வேலைக்கு வரலான்னு மாத்தினது இவங்க தான். எடப்பாடிட்ட போனி போய் செஞ்சிருக்கலாம்ல. சித்தப்பா சித்தப்பான்னு போய் உட்காந்து ஜெயலலிதாட்ட போய் இப்படி கையை கட்டிட்டு உட்காந்தீங்கல்ல, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. தமிழர் விரோதமா நடக்கிற நீங்க சொல்றதெல்லாம் எவ்வளவோ பெட்டர், இப்ப இருக்க ஆட்சியை விட எவ்வளவோ பெட்டர் ஆட்சின்னு அவர் சொல்றாருல. ஏதாவது ஒண்ணு போய் லீவு கேட்டிருக்கீங்க, அவங்க லீவு கொடுத்துருக்காங்க. இது ஒன்ன வச்சுட்டு வேற ஒண்ணுமே முருகனுக்கு கூட எதுவும் செஞ்ச பாடில்ல. இவருக்கு நடக்கிறதெல்லாம் சிக்கலை. நான் முன்னாடியே சொன்னேன், அவருக்கு நன்றி உணர்வும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. அதுதான் அங்க விஷயம். அடுத்ததுக்கு வரும். உங்க பிள்ளைக்கு காது குத்துனீங்களா? சரியா, கவர்மெண்ட்ல ஆயிரம் பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு சிக்கல் இருக்கு, கவர்மெண்ட் அபிஷியல்ஸுக்குள்ளேயே எதுக்கு இதை அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம்னு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். உங்க பிள்ளைக்கு காது குத்துனீங்கல்ல, தேவார திருவாசகமா ஓதுனா காசை வாங்கிட்டு உனக்கு மந்திரம் ஓதுறான்.
ஐயர் மந்திரம் சொன்னார்,
நீ காசு கொடு, நீ முதலாளி அந்த இடத்துல, நீ முதலாளியா இருக்கும் போதே என் தமிழ்ல பேசுன்னு சொல்ல சொல்றதுக்கு உங்களுக்கு வாய் வரல.
தமிழில் அர்ச்சனை கேட்கலாங்கிற உரிமை இருக்குது என்ன?
எடுத்தாரா இவர் அந்த ஆப்ஷன் எடுத்தாரா?
ஓதுவார கூப்பிட்டாரா? செய்யறான்ல. இப்ப மத்த பல குடும்பங்கள்ல தன்னோட வீட்டு விசேஷங்களுக்கு சிவனடியாரை கூப்பிட்டு செய்யறாங்களா?
இல்லை, எனக்கும் தெரிஞ்சது. இப்போ அந்த அனைத்து சாதி அர்ச்சகர் இருக்கிறாங்கல்ல, அவங்களே இந்த மாதிரி வீடுகளுக்கு போய் பால் காய்க்கிறது, கும்பாபிஷேகம் எல்லாத்துக்கும் போறாங்க.
வீடுகளுக்கு போறாங்கல்ல. உங்களுக்கு சரி, தமிழ் தான் உனக்கு முக்கியம்னா அங்க தேவாரம் திருவாசகம் பாடுறவங்க வரணும். தேவாரம் திருவாசகம் வரல. இப்ப ஸ்பஷ்டமா சமஸ்கிருதம் தான் ஒலிக்குது. அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்லியிருக்காரு, இன்னொரு முக்கியமான ரோடு, திருக்குறள் பாடத்துல திருக்குறள் இருக்கான்னு கேட்கிறாரு. அண்ணன்ட்ட நான் சொல்றது என்னன்னு சொன்னா, தயவு செஞ்சு உங்க பிள்ளைங்களோட பாட புத்தகத்தை பார்க்காதீங்க. அவங்க லட்சக்கணக்குல ஃபீஸை கொடுத்து இந்த அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட்ல படிக்கிறாங்க, அங்க தமிழ் இருக்காது.
கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க.
இருக்கிற ஆயிரக்கணக்கான இதுல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தமிழ் இருக்கு. இவங்களோட கேந்திரிய வித்யாலயால வேணா இல்லாம இருக்கலாம். அவங்க அண்ணன் அண்ணன் தம்பி எல்லாம் ஆதரிக்கிறாங்க இல்லையா, அண்ணன் தம்பி அக்கா எல்லாம் ஆதரிக்கிறாங்க இல்லையா, அங்க வேணா தமிழ் இல்லாம இருக்கலாம். பெரும்பாலான சிபிஎஸ்சி பள்ளிகள்ல இருக்கு. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் எல்லாத்துல இருக்காது, தமிழ் இருக்காது. அதை கூட நீங்க தேர்வு செய்யலாம். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எல்லாத்துலயும் தமிழ் இருக்கு. தமிழ் வழி பள்ளிகள் இருக்கு. அது வேணாங்கிறது சிக்கல் எங்க ஆரம்பிக்குதுன்னா, பெற்றோர்கள் விரும்புறது இல்லைங்கிறது ஒரு பிரச்சனையை தவிர இவரே விரும்பல.
இவரே விரும்பலையே, தமிழ் தேசியத்துடைய அதிபர் அவரே விரும்பலையே.
ஆமா, அவருக்கு பதிலே தேவைப்படுறதில்ல. கவனிச்சிங்களா? அவர் பதில் சொல்றாரு, ஸ்கூல் பாடத்துல தான் திருக்குறள் இருக்கு, திருக்குறள் இருக்கு, எல்லாம் படிச்சிட்டானான்னு அடுத்த கேள்வி கேட்கிறாரு.
கொண்டு போய் சேர்த்துட்டீங்களா?
உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு பதில் அவசியம் இல்லை. உங்களுக்கு கேள்வியால எதிரில் இருக்கமா வாயை அடைச்சிட்டேங்கிற ஒன்னை தவிர அவருக்கு வேற எதுவும் தேவைப்படலை.
இல்லைங்க, பள்ளி பாடங்கள்ல இப்போ நானும் படிச்சு தான் வந்திருக்கிறேன். தமிழ் மீடியத்தை தான் படித்தேன். மூணாவதுல பத்து திருக்குறள் இருக்குது, நாலாவதுல பத்து திருக்குறள், அஞ்சாவது போனீங்கன்னா இருபது இருக்கும், ஆறாவது இப்படி கூடிக்கிட்டே போகுது, இருபது திரு திருக்குறள், முப்பது திருக்குறள் கூடிக்கிட்டே போகுது. இது போதுமா? இது தெரிஞ்சா போதுமா? அப்படி
எனக்கு சீமான் வந்து கல்வியை ரொம்பவும் பாமரத்தனமா கூட இல்ல, பொறுப்பு இல்லாம அணுகிறாருன்னு நினைக்கிறேன். இவர் இவர் கல்வியை பத்தி பேசுனது என்ன? கல்லு குடிச்சிட்டு காலேஜுக்கு போயிட்டு டிகிரியை வாங்கிட்டு வர்றதை விடவும் பத்து திருக்குறள் பெட்டர்.
அதை நம்ம கிண்டல் பண்ணணுமா? அவர் வந்து கள்ளு குடிச்ச
பண்ணணும் தான். நீங்க என்ன என்ன பாடத்தை சொல்லி தரீங்க தம்பிங்களுக்கு?
அவர் ஜாலியாக சொல்றாரு, நான் காலேஜ் போகும்போது கள்ளு குடிச்சு தான் போவேன், அப்புறம் வெளியே வந்து புரோட்டா சாப்பிட்டுட்டு படத்துக்கு போயிடுவேன்னு சொல்றாரு.
இந்த லட்சணத்துல கல்வி அணுகிற நீ நல்லா படிச்சு வேலை வாங்குன்னு எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு முறை கூட சொன்னது. அவருக்கு கல்வியின் மீது எந்த மரியாதையும் கிடையாது. அவருக்கு அது ஒரு கருவி, அவ்வளவுதான். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதையும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. திருக்குறளை அவ்வளவு இருக்கட்டும், திருக்குறளை முதல்ல மேல கொண்டு வந்தது, அதை வந்து எல்லாரும் பேசுறதுக்கான ஒரு பாடமா எடுத்துட்டு வர்றதுக்கு பேசுனது பெரியார். திருக்குறள் மாநாடு அவர் தான் நடத்தினார். திருக்குறள்ல இருக்கிற அவர் விரும்பாததை விமர்சனம் பண்ணாலும் கூட திருக்குறள் மாநாடு அவர் தான் நடத்துறாரு. கம்பராமாயணத்தை படிக்காம இதை படி, இதெல்லாம் படிங்கன்னு சொல்லி ப்ரமோட் பண்ணது அவர் தான்.
தமிழ்ல படிக்கிறதுக்கான இலக்கியம் இதுதான் சொன்னாரு.
குறைஞ்சபட்சம் இதை இதை எடுங்கடா, மத்த தூக்கி போடுங்கன்னு சொன்னாரு. அதை செயல் செயல்பாட்டு கொண்டு வந்தது கலைஞர் கருணாநிதி ஆட்சியில தான். திருக்குறளை கொண்டு வர்றதும் அதற்கான அடையாளத்துக்காக அவர் தொடர்ந்து முயற்சி.
பேருந்துகள்ல
கன்னியாகுமரி பேருந்துகள்ல எழுதுறதாகட்டும், கன்னியாகுமரியில அந்த சிலை வர்றதாகட்டும், இது எல்லாத்தையும் அவருடைய முன்னெடுப்புல செஞ்சது. எனக்கு ரெண்டே சந்தேகம் தான். ஒண்ணு, அண்ணன் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு, சீமான் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அல்லது அவரு திருவள்ளுவர் பேட்சா இருக்கணும், கலைஞருக்கு முன்பே படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, ஸ்கூல் முடிச்சிருந்தாருன்னா மேபி அவர் திருக்குறளை பார்க்காம இருந்திருக்கலாம், அல்லது கல்ல கில்ல குடிச்சுட்டு போய் நான் ஸ்கூல்ல போய் உட்காந்துருந்தா தெரிஞ்சிருக்காது. டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் அவ்வளவு போதும். எல்லாத்தையும் கொண்டு வந்து குழந்தைகள் தலையில திணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தமிழ் பாடம் ஓரளவுக்கு போதுமானது, இந்த அளவுக்கு போதும். கூடுதலா படிக்கிறதுக்கு நீங்க செய்யுங்க, மற்ற கட்சிக்காரர்கள் செய்யறாங்கல்ல.
வணக்கம்ங்கிற வார்த்தையை திராவிட இயக்கம் வண நமஸ்காரத்தை ஒழிச்சு தமிழை கொண்டு வர்றதுக்கு எங்க இருந்து ஆரம்பிச்சாங்க? தான் கட்சிக்குள்ள ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்குள்ள சொல்லிக்கிற மாதிரி உங்க கட்சிக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க, தமிழே தெரியாதவனை கேண்டிடேட்டா போட்டு வச்சிருக்கீங்க, கேட்டா பாடம் நடத்தல, நீ ஏன் நீ எருவு மாடு மாதிரி வளர்த்துருக்கீங்களே, படிக்க மாட்டீங்க, அதுக்கப்புறம் தமிழ் வாசிக்க தெரியாதுன்னு ஒரு கேண்டிடேட் சொல்றாரு. பிரிட்டன் குடியுரிமை வாங்கினவர் வந்து பொதுச் செயலாளராக இங்க வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கட்சிக்கு புள்ளபடி அங்க அங்க குடியுரிமை வாங்கினீங்கன்னா அங்கதான் வாழ போறீங்கன்னு அர்த்தம். இங்க வேணாம், அங்க போய் உட்கார்ந்துருக்கிறவ கொண்டு பொதுச் செயலாளராக போடுறீங்க. இந்த லட்சணத்துல வச்சுக்கிட்டு, அதாவது தன்னுடைய தவறுகள் குறித்து தான் செய்ய வேண்டியது குறித்து எதுவுமே அவர் கிடையாது. அவர் தான் செய்யற தப்புக்கு எல்லாத்துக்கும் இந்த பாசிஸ்டுங்களோட ஒரு மைண்ட் செட் உண்டு. நான் மோசமா இருந்தாலும் என்னாலதான் உங்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது பெரும்பாலான இந்த பாசிஸ்டுகளோட வெர்ஷன். சீமானோடது எக்ஸாக்டா அதே தான். அவர் தன்னுடைய தவறுகள் குறித்து எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா அவர் அவர் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஸ்கூல்ல சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. அது அவரோட சாய்ஸ். அவருக்கு பணம் வருது, அவரால் மொபிலைஸ் பண்ண முடியுது, ரைட்.
ஏதோ பிச்சை எடுத்தாவது படிக்க வைக்கிறாருல்ல, பிச்சை புகிரும் கற்கை நன்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த கட்சியோட மூலதனம் அவரோட கற்கை ஆ அதனால பையன் பசங்க ரெண்டு பேரை படிக்க வைக்கிறாரு, ஓகே. ஆனா ஒரு அரசாங்கம் தன்னுடைய இதுல வந்து செய்யற எல்லா விஷயத்தையும் சிம்பிளா தூக்கி போட்டு செய்ய வேண்டியது எல்லா ஆட்சியிலும் இருக்கும். எல்லா ஆட்சியிலையும் செய்ய வேண்டியதுங்கிறது பத்தாது.
எவ்வளவு செஞ்சாலும் பத்தாது.
ஏன்னா அப்படி அப்படி ஒரு நெருக்கடி இருக்கும் போதுதான் நம்ம அடுத்தடுத்து செய்ய முடியும்.
என்ன சமூகம் வளர்ந்துகிட்டே இருக்குது.
தேவை இருக்கு. எனக்கு சூழ்நிலை மாறுது. என்னால இப்போ வந்து தமிழ் பெரும்பாலும் விரும்பப்படுற இதா இல்லை. ஏன்னா அது ஒரு கூடுதல் சுமைன்ற மாதிரி ஒரு நினைப்பு பெற்றோர்கள்ட்ட இருக்கு. அதை மாற்ற வேண்டியிருக்கா? ஆமா, நான் சொல்லுவேன் தமிழ் மீடியத்தை இன்னும் ப்ரமோட் பண்ணணும், அது பெரிய நெருக்கடியா இருக்குங்கிறது என்னோட வெர்ஷனா இருக்கலாம். ஆனா நான் ஆசைப்படுறதெல்லாம் ஒரு அரசு செய்ய முடியாது.
நீங்க naam tamilar கட்சிங்கிறது கூட இல்லை, இப்போ திமுக தமிழ் உணர்வு, தமிழ் தேசியம் எல்லாரும் அவங்க பிள்ளைகளை வந்து இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்க வைக்கிறாங்க. இது வந்து இப்போ பொருளாதார தேவை அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர்களே வந்து தமிழ் படிச்சதுனால என்னுடைய கேரியர் பாதிக்கப்பட்டுருச்சு, இங்கிலீஷ் தெரியாததுனால நான் முன்னேறாம போயிட்டேங்கிற ஃபீலிங் தமிழ் உணர்வாளர்களுக்கே இருக்குது இல்லை. இது ஒரு யதார்த்தம் தானே.
எதா இல்ல இல்ல நான் இது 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 பாடத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னாலும் கூட தமிழ் வழியில நடத்துறதுங்கிறது ஒப்பீட்டளவுல இது ஆங்கிலம் தடுமாறுறவர்களுக்கு அது இன்னொரு வாய்ப்பா இருக்கும். தாமதமா கூட கத்துக்க முடியும். அது அது வேற ஒரு வேற ஒரு விவாதம். ஆசைப்படுறது எல்லாத்தையுமே செய்யணுங்கிறது இல்லை. இந்த ஒப்பீட்டுல கூட இவங்களுக்கு குறைந்தபட்ச நேர்மை கிடையாது. ஒரு முறை பேசியிருக்காரா அதிமுக ஆட்சியில் வேற்று மாநிலத்தவர்கள் வரலாங்கிற மாத்துறது dmk கவர்மெண்ட் வந்த பிறகுதான் மாத்திருக்காங்க. அதுக்கு ஒரு தரம் கூட குறிப்பிட்டு பேசல. ஆனா இப்ப என்ன பேசுறாரு? சைலேந்திர பாபு வரல, இன்னொருத்தர் என்ன இஷ்யூ
இல்ல அது முக்கியமான இஷ்யூ தானேங்க. இப்ப சைலேந்திர பாபு ஒரு தமிழர், நீங்க அவரை வந்து டிஎன்பிசியோட தலைவராக போடாம பிரபாகரன் ஒருத்தர் போட்டுருக்கிறீங்க, அவர் வந்து எப்படி தமிழர்களை உள்ள சேர்ப்பாருன்னு கேக்குறாரு.
இல்ல. இப்ப தமிழர் தமிழர் போட்டு இவங்களால பாலிசியில மாத்த முடியுது இல்லையா? ஒரு வே இது சரி, அப்ப சொல்லட்டும். சைலேந்திர பாபு தேர்வு செய்யக்கூடாதுன்ன போது கவர்னர் வீட்டு வாசல்ல போய் போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு ஒண்ணு தடுத்தது யார்? செய்யலாம்ல.
நம்ம கவர்னர் மாளிகை முன்பு விழா போராட்டம் நடத்தலாம்,
ஆரண்டு அதை வந்து ஹைலைட் பண்ணி, எப்பா எங்க அரசாங்கம் ஒருத்தரை உங்களை பரிந்துரை செய்யுது, நீ ஏன் அவர் தேர்வு செய்ய மாட்டேங்கிற கேட்கலாமா? இவர்கள் போராட விடாம சரி தமிழ் வளர்க்கறதுக்கு இன்னும் இன்னொரு அடுத்த இதுக்கு போவோம். திராவிட இயக்கங்கள் வெறுமனே தமிழ் தமிழ்னு பேசல, படிப்பகம் வச்சாங்க, விவாதம் பண்ணாங்க. அது அது மத் பரவலா தமிழ் வாசிப்பை வந்து கொண்டு போறதுக்கான முயற்சி எடுத்தாங்க.
நிறைய நூலகங்கள் உருவாக்கி இருக்கிறாங்க.
நீ உன் கட்சியில ஃபேஸ்புக்ல ஒழுங்கா தமிழ்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுதுறதுக்கு இன்ன வரைக்கும் கத்து தரல.
அந்த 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 அளவுக்கான முயற்சி கூட அவர் எடுக்கல, எதுவுமே கிடையாது. சரி, மற்ற அவர்கள தன்னுடைய சக்திக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு மேல ஆக்டிவ் தொண்டர்கள் இல்லாம இருக்கிற தமிழ் தேசிய பேசுறவர்கள் கூட தான் சக்திக்கு ஒரு ஸ்கூலை நடத்துறாங்க. தான் பிள்ளைக்கு கட்டுற ஃபீஸ்ல ஒரு ஸ்கூலை இவரால் நடத்திட முடியும். உங்க பிள்ளைய படிக்க வைக்காதீங்கன்னு சொல்லலாம். அது அவரோட
தியாக ரெண்டு பள்ளிக்கூடம் நடத்தினார்ல,
தியாகம் நடத்துறாருல, உங்களால அது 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 ஒரு குறைஞ்சபட்சம் அதை பத்தி யோசிக்க முடியுதா? இவ்வளவும் செஞ்சுட்டு தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு ஒரு செங்கல்ல கூட நவுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இலங்கையில ஒரு ஒரு கிலோ அரிசி உங்களால இலங்கையில சா சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்கிற மக்களுக்கு போய் சேர்ந்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க ஈழத்தமிழர்களுக்கு. இவரால எதுவுமே கிடையாது.
எதுவுமே செய்யலையா?
என்ன நடந்தது? செட்டிலான வெள்ள ஈழத்தமிழர்கள்ட்ட பணம் வாங்கினது மட்டும்தான் நடந்தது. எந்த அடிப்படையிலையும்
ஈழத்துல இருக்கிற ஈழத்தமிழர்கள் எந்த பிரயோஜனமே இல்லைன்றி.
பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. யாராவது சொல்ல சொல்லுங்க, எங்கேயாவது இவங்கள இவங்களால ஒரு பிரயோஜனம் அந்த இதுல நடந்திருக்குன்னு. தேவையில்லாம சந்தியில மாட்டினதா அதிகம். இவர் வாயை கொடுத்து அஹ் ஸ்ரீபெரும்புதூர் ஞாபகம் இருக்குல்லன்னு இவங்க பேசி ஏழு தமிழர்களுடைய விடுதலையை தற்காலிகமா குட்டிச்சவராக்குனதான் இவரோட ரோல். அதை பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுதது அவ்வளவு உறுதியான பெண்மணி பேரறிவாளன் தாயார் வந்து அதை கேட்டு அவங்க நில குலைஞ்சு போனாங்க. இவர் பேசின வார்த்தையை வச்சுட்டு ஒரு வார்த்தை உங்களுக்கு என்ன என்ன வேணா பேசிட்டு போயிடலாம். இதுதான் இருக்கிறத கெடுக்கிறது, ஹிந்துத்துவாவுக்கு விசுவாசமா இருக்கிறது, இதுதான் அவர்களுடைய அசைன்மெண்ட். அதுக்கான வேண்டியது எல்லாத்தையும் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த வசூலுக்கு ஒரு ஒரு நெருக்கடி வந்திருக்குங்கிறது தான் இவருடைய பதட்டத்துக்கு காரணம். அவ்வளவுதான் இதோட மொத்த ஸ்டோரியோட பாட்டம் லைன் இதுதான்.
இல்ல, அவர் சொல்றது என்னன்னா ஆர் என் ரவி ஆள்றாரா திமுக ஆளுதா, ரெண்டும் ஒண்ணுதான், bjp யும் திமுக ஒண்ணுதான் அப்படின்லாம் பேசுறாரு.
இது அவர் அவர் அம்பலமான பிறகு, அதாவது இப்போ இப்போ ஒரு நெருக்கடி என்னன்னு சொன்னா, நாங்க bjp க்கு எதிராக இருக்கோம் அப்படின்னு நிரூபிச்சால் ஒழிய இங்க அரசியல் நடத்த முடியாது. இதுதான் யதார்த்தம். அதனால அவங்களே ஆசீர்வாதம் பண்ணி அப்பாடா என்னை திட்டிக்கன்னு சொல்லி அனுப்பிச்சால் ஒழிய அவர் இந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கன்ஸ்ட்ரக்டிவா நீங்க பேசுறது என்ன என்ன வேணா பேசலாம், இன்னைக்கு நாளைக்குன்னு பேசுறதெல்லாம் இவங்க கேட்கிற எதுக்கும் கையெழுத்து போடாம தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். மெட்ரோவுக்கு பணம் தர மாட்டேன் அப்படின்னு அரசாங்கம் யூனியன் கவர்மெண்ட் சொல்லிட்டு தான் இருக்கு. அதாவது நெருக்கடி நடத்த முடியாத அளவுக்கான நெருக்கடியை பாஜக அரசு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம், ஏன்னா அவங்க இல்லை, மற்ற எல்லா இடத்துலயும் நெருக்கடி இருக்கலாம், கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம். இதுல இவருக்கு இருக்குல்ல, முதல்ல என்னன்னு சொன்னா அது அதற்கு மீறி இதை இதை பத்தி பேசுறதுக்கான ஒரு குறைந்தபட்ச தகுதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது கூட இல்லாமல் இவர் வைக்கிற குற்றச்சாட்டை குற்றச்சாட்டை எடுத்துக்கிட்டு பெருசா நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இதுல நான் அதிகமா விவாதிக்கப்பட வேண்டியது திரு சீமான் அவர்களுடைய நேர்மையின்மை தான் இந்த இடத்துல முக்கியமா விவாதிக்கப்பட வேண்டியது. அவர் தன்னோட வசூல்ல இப்ப பேசுனாங்கல்ல, என் என் போன்ல இருந்து டயலாக, என் போன்ல இருந்து ரெக்கார்டிங்ஸை எடுத்து வெளியில விட்டுட்டீங்கன்னு பேசுறாரு. அதை பேசப்பட்டது குறித்து உனக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல, தவறு இல்ல நான் அப்படிதான்டா பேசுவேன் சொல்லு, எங்க நாங்க அப்படிதான் பேசிக்கோன்னு சொன்னா எங்க எங்களோட இதெல்லாம் வந்து பேசி நீங்க வெளியில எடுத்து கொடுத்துட்டீங்க.
பேசின தவறுதான் ஒத்துக்கணும். இது ஏன் கட்சி வேற, நான் என்ன வேணா பேசிட்டு போறேன், உனக்கு என்னன்னு கேக்குறாரு.
ம் அப்படின்னா ஒரு ஒரு சாதாரண கட்சியை கூட இருக்கிறதுலே மோசமான வதைக்கூடத்தை போல கட்சியை நடத்திட்டு எல்லாருக்கிட்டையும் பணம் போடுற மிஷினா அல்லது சொன்ன கூலிப்படம் மாதிரி ஒரு ஒரு க இதா வந்து கட்சியை பயன்படுத்திக்கிட்டு தேவை முடிஞ்சுன்னா ஒருத்தனை தூக்கி போடுவேன்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை நடத்தும் போது நீங்க யாரை பத்தி கேட்கறதுக்கான உங்களுக்கு அடிப்படை அருகதை உங்களுக்கு இருக்கு? அவ்வளவுதான் கேள்வி. அவருக்கு பதில் தேவையில்லை, மறுபடியும் சொல்றேன் நான், அவருக்கு பதில் தேவையில்லை, கேள்வி கேட்டு மடக்கிட்டோன்னு. இன்னொன்னு, சீமான் ஆதரவுங்கிறது இருக்கு இல்லையா, சீமான் ஆதரவுங்கிறது அது ஒரு அது ஒரு பலவீன பர்சனாலிட்டி பலவீனமா இருக்குங்கிறதுக்கான ஒரு சிம்டம். இப்ப என்னோட ஆளுமை மோசமா இருக்கு அப்படின்னு சொன்னா, எனக்கு யாரோ ஒரு ஒரு கடவுள் ஒன்று தேவைப்படுதுன்னு சொன்னா அது அது சீமான் கிட்ட போகும். ஏதோ ஒண்ணு ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிறவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் சீக்கிரம் வந்துடும் இல்லையா, அதை போல உங்களுடைய சிந்தனையும் ஆளுமையும் வீக்கா இருக்குன்னா சீமான் இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு வந்து சேரலாம். இது ஒரு இன்ஃபெக்ஷன், உங்களுடைய ஆளுமையில வர்ற ஒரு இன்ஃபெக்ஷன். சிலர் இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் சிலர் வந்து தன்னால ரெக்கவர் ஆவாங்க. சிலர் காலத்துக்கும் சொத்து பத்தெல்லாம் முடிச்சு வேலையை முடிச்சு சிங்கப்பூர்ல வேலையை தொலைச்சமா இருக்கிறான். இப்ப அடுத்து கனடாக்கு போனவங்கலாம் இவர் ஒரு பேச்சை கேட்டு ரவுடித்தனம் பண்ணி ஆன்லைன் ரவுடித்தனம் பண்ணி அடுத்து மாட்ட போறாங்க. இப்படிதான் ஆக போகுது.
எல்லாம் வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் இருக்கிறாங்கன்றீங்களா?
இனிமையும் தொலைச்சிக்கிட்டே இருப்பாங்க பொருளாதார ரீதியா. இந்த இதுல இந்த இதுல இருந்து இவங்க ரியலைஸ் பண்ணும்போது மொத்தமா கையில இருந்து போயிருக்கும்.
எங்க இப்ப அடுத்தது விஜய் வராரு, விஜயோட நாங்க சேர்ந்து போயிடுவோம், ஆட்சியை வந்துடும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இவர் எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காரு. அவர் கேட்கறது என்ன கேட்கிறாரு? தம்பி சொல்லட்டும்ன்றாரு, கிட்டத்தட்ட ரிக்வஸ்ட் பண்றாரு, தம்பி ஒரு வார்த்தை சொல்லு. இவர் தம்பியோட கால் ஷீட்டுக்கே வெயிட் பண்ணவர் அவரு. நீங்க அவ்வளவு எல்லாம் பேச வேணாம். தம்பியோட
தம்பி அவரை மதிச்சதே இல்லையா?
தம்பி பெருசா அவரை பொருட்படுத்தினதே கிடையாது.
அறிவுரெல்லாம் சொல்லியிருக்கிறேன், தம்பிக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியிருக்கிறேன் விஜய் தம்பிக்கு.
அவர் ஜோ பைடன் கூட சொல்லுவாரு அறிவுரை, கேட்பார் யார் இருக்கா?
ம்
அநேகமா ஒரு பையனே கூட கேட்க மாட்டார் வளர்ந்து. அப்படிதான் இருக்கும். அது என்னன்னா இது இதுதான் சொல்லிட்டேன், சீமான் மாதிரி நான் இருக்கணும்னு நினைக்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல, சும்மா வாய் சவடல் அடிச்சுக்கிட்டு எந்த பொறுப்பும் இல்லாம செயல் மீது அக்கறையே இல்லாம சும்மா வாயாலே எல்லாத்தையும் ஓட்டிடணும்னு நினைக்கிற எல்லாருமே தன்னை ஒரு சீமானா உணர்றாங்க. அந்த அட்டாச்மெண்ட்ல அது வேலை செய்யுது. ரெண்டாவது, இதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்கும் போது ஒரு வெறுப்புல கொண்டு போய் போடுவோம் தெரியுமா? ஒரு பிச்சைக்காரனு கட்டி கொடுத்தாலும் கொடுப்பேன், நான் உனக்குல கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு இல்லையா? அது போல நான் இவங்களுக்கெல்லாம் காங்கிரஸ்க்கோ dmk க்கோ நான் ஓட்டு போட மாட்டேன். நான் வந்து அந்த ஒரு காஸ்டிஸ்ட் மைண்ட் செட்டோ அல்லது ஒரு ஹிந்துத்துவ மைண்ட் செட்டோ ஏதோ ஒன்று இருக்கு. bjp யை நேரடியாக ஆதரிக்க அசிங்கமா இருக்கு, அது ஒரு மாதிரி அரு இதை கல் சாராய கடைக்கு போற மாதிரி ரொம்ப அவமானமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கு. இந்த மாதிரியான வெவ்வேறு கிளஸ்டர்ல இருந்து இவர் கொஞ்சம் வருது ஓட்டு. அஃப்கோர்ஸ் எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காரு, நான் ஒத்துக்கிறேன். அதை ஒரு அறிகுறியா பார்க்கணுமே தவிர அது ஏதோ ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி, ஏதோ கேன்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. கட்டி பெருசாச்சுன்னா நம்ம கொஞ்சம் கவலைப்படணும். புதுசா வர்ற பேட்ச் மாட்டக்கூடாதுங்கிறது தான். நான் போன குரூப் அதுவா அடிப்படை அண்ணனால தான் அனுப்ப முடியும். சீமான் கூடாரத்துல இருக்கவர்களை நீங்களும் நானும் ஒன்றும் பண்ண முடியாது. அது வேலையை அவரே செஞ்சிருவாரு. சீமான் இந்த மாதிரி ஏதாவது அவரே அடிச்சு மண்டல தட்டி அனுப்பிச்சிருவாரு.
அனுப்பிக்கிட்டே தான் இருக்கிறாரு பத்து வருஷமா.
வளர்றவனே அனுப்புவாரு, சரக்கு தீர்ந்தவனே அனுப்பிச்சிருவாரு. புது குரூப் மாட்டிக்க கூடாதுங்கிற அளவு தான் என்னோட கவலை. மற்றபடி அந்த இன்னொன்னு அவர் ஒரு என்டர்டெய்னரு, அது தேவைப்படுற வரை அவர்கள் அங்க இருப்பாங்க.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதை தம்பிகள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.